ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது தொடர்ந்து ஒரு 2 நாள் மதியத்துக்கு மேலே எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். வியாழக்கிழமை அப்புறம் வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூஜை வேலைகளை வந்து நான் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு அதுக்கான முன்னேற்பாடு வேலைகள் நான் வியாழக்கிழமை அன்றைக்கி மதியமே ஓரளவு வந்து முடிச்சிடுவேன். மதியம் இல்லை ஈவினிங் டைமில் வந்து முடிச்சு வச்சிருவேன். இன்றைக்கி அதுமாரி தான் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் அக்ஷய திருதியை வருது, ரொம்ப விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் அக்ஷய திருதியை வருது ரொம்ப விசேஷமானது. ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு நான் பூஜை பொருட்கள் விளக்கி. இப்போல்லாம் வந்து 1 to 1 வாரம் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த பூஜை பொருட்கள் வந்து தேய்ச்சி வைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அக்ஷய திருதிங்கிறனால பூஜை பாத்திரங்கள் எல்லாமே தேய்ச்சிட்டு பூஜை ஷெல்ஃபையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கையிடவே வந்து பாத்திரம்லாம் வந்து இருந்ததெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். வெளியில் வறண்டா கழுவி விடணும், உள்ளே வந்து வீடு மாப் போட்டு விடணும். பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல் துடைக்கிறது கழுவி விடுறதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால முதல் நாளே வந்து செய்கிறது எல்லாருக்குமே வந்து இது வழக்கமாக தான் இருக்கும். நானும் அப்படி தான் வந்து பண்ணுறது. அதையும் இது ஒரு 3 மணிக்கு மேலே தான் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வேலை செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டுட்டேன். அது போட்டு விட்டுட்டு தான் இந்த வேலைகள் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து வறண்டா வந்து கழுவி விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால வந்து டெய்லியுமே வந்து நான் மாப்பு போட்டு விட்டுட்ருக்கேன். ஏன்னா இங்கே கொஞ்ச நேரம் வெளியில் வந்து காத்துட்டுமே வெளியில் வந்து உட்காந்துருக்குறோம். நம்ம சில்கி வந்து அப்பப்போ வந்து உட்காந்துட்டு படுத்துருக்குங்கிறனால டெய்லியுமே பெருக்கி தள்ளிட்டு துடைக்க வேண்டியதாக இருக்குது. வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் தான் கழுவி விடுறேன். இன்றைக்கி கீழே படிக்கட்டு வரைக்குமே தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இங்கே வறண்டா கழுவி விடும் போது பார்த்திங்கன்னா ஒரு துணியால் இந்த நிலவாசல்லையும் மஞ்சள் குங்குமம் வைக்கிற இடம் மட்டும் வரைக்கும் அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். வந்து உள்ளே வந்து மாவு போட்டு விடணும். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெற்றி கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நைட் ரொட்டீன் அப்படின்னு வந்து அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து நைட் வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்தது. புது மாப்பால் தாங்க வந்து தொடச்சிட்ருக்கேன். அந்த மாப்பு வந்து பழைய மாப்போட இது கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா நீளமாகவும் வந்து இருக்குது. துடைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரேட் வந்து 180ன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு கையிடவே இதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணிடலான்ட்டு அந்த வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே வந்து பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அந்த மஞ்சள் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணிக்கு பதிலாக பன்னீரும் வாசனைக்காக வந்து ஜவ்வாதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும்.
கைடவே வெளியிலையும் வந்து நிலவாசலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். காலையில் சாதனா போய் எழுந்ததுமே வந்து அவங்க சாமி கும்பிடுவாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருக்கிறது, இப்போ லீவ் டைமுங்கிறனால ஈவினிங் டைமில் தான் வெள்ளிக்கிழமையில என்னோடய பூஜை வேலையை வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போதைக்கு ஒரு சிஸ்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தாம்பாளத்தில் நான் வெறும் பச்சை அரிசி தான் வச்சிட்டு இருந்தேன். அரிசி வந்து மஞ்சள் கலந்து வைங்க, அப்போ தான் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னதுலேருந்து நான் மஞ்சள் கலந்து தான் வந்து வைக்கிறேன். பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி பெருசாக அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. இப்போ பார்க்குறது வந்து இது வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. எங்கள் வெற்றிக்குடிக்கு எனக்கும் வந்து ரொம்ப போர் அடிக்குதுங்க, டைமே போக மாட்டேங்குது. நானும் ஃபோன் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அவனும் டிவி பார்க்குறான். இடையில நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இதுமாரி எதனாவது ஒரு கேம் விளையாண்டுட்ருப்போம். வெற்றிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த ஒரு அட்டைப்பெட்டியில் மேலே நிறைய திங்ஸ் வச்சு ஒரு கடை மாரி, அதாவது சூப்பர் மார்க்கெட் மாரி ஒரு செட் பண்ணிவிட்டு அவன் வந்து கடைக்காரங்க மாரி நான் வந்து திங்ஸ் வாங்க வர மாரி அவன் வந்து விளையாட சொல்லுவான். இப்போ தொடர்ந்து 2-3 நாள் இதை தான் வந்து விளையாண்டுட்ருக்கேன். அதில் அவனுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறான். அவனுக்கு கையில் வச்சுருக்கிறது அந்த பஸ் டிக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது பணமாக அவன் பாதி பணம் எனக்கு வச்சுப்பான், பாதி எனக்கு கொடுத்துருவான். எனக்கு நல்லா ஜாலியாக இருக்குது குட்டி கூட இதுமாரி விளையாடுறது. இல்லை அப்படியே வந்து விளையாட மாட்டாங்க. அவனுக்கு வந்து நான் வந்து கடையில் வாங்க வரும்போது நான் டேரெக்டாக என்ன பொருள் வாங்க வரங்கிறத டேரெக்டாக கேட்க மாட்டேன். நான் அது ஒரு க்ளூ வச்சு ஒரு கதை மாரி சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் என்ன வாங்க வந்திருக்கேங்கிறத அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அவனுக்கு அது ஒரு ஹாப்பினஸ். அது வெற்றிக்குட்டி நல்ல ஒரு ஷார்ப் மைண்டுங்க. நான் என்ன கேட்க வரேங்கிறத கரெக்டாக அவன் புரிஞ்சுப்பான். என்ன நம்ம ஸ்டோரி சொல்ல வரோம், அதில் நான் என்ன வாங்க வந்திருக்கேங்கிறத கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக கொடுப்பான் அவன். அதை சொல்லி அவன் கொடுக்கும்போது அவன் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்படி தான் இங்கே வெற்றிக்கும் எனக்கு வந்து பொழுது போகுது. காலை டைமில் வீட்டுக்குள்ளே இதுமாரி விளையாண்டுக்கிறது, ஈவினிங் டைமில் பசங்க கூட வெளியில் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தேன். இப்போதைக்கு பசங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவனை மேலே மாடி கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அவனுக்கு நான் பால் போட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேட்டு பால் வச்சு விளையாண்டுட்ருப்போம். அதுக்கப்புறம் இப்போ பபுள்ஸ் கேட்டிருந்தான், வாங்கி கொடுத்துருந்தான், அதை வச்சு விளையாண்டுட்ருப்போம்.
இந்த லீவில் எனக்கு எங்கள் வெற்றி குட்டிக்கும் பொழுது இப்படி தாங்க வந்து போகுது. சாதனா மட்டும்தான் இல்லாததான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவளை பார்க்கணும் போல தான் இருக்குது. இந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால எங்கேயுமே நான் ரொம்ப போகலை. அம்மா வீட்டிலே இருக்க முடியல, மாமியார் வீட்டில் சுத்தமாக இந்த வெயில் இருக்கவே முடியல. அதனால் இந்த டைம் வந்து லீவு பாதி லீவு வந்து நாங்கள் சென்னையிலே தான் வந்து ஓட்டுறேன். இன்னும் ஒரு வாரம் இல்லை 10 நாள் கழிச்சு தான் நான் ஊருக்கு போகலான்ட்டு இருக்கேன். இந்த அக்னி கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பணும். நானும் வெற்றி குட்டி கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற திங்ஸ்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். ரொம்ப நேரம் டிவியும் பார்க்க விடுறதில்ல, அவனை கூட்டிகிட்டு வச்சு நான் விளையாண்டுட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் அவன் விளையாண்ட திங்ஸ் அவனே எடுத்து வைக்க சொல்லிட்டு அதுமாரி சொல்லும்போது அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பழக்கத்துக்கு வருங்க. அவன் விளையாண்டுட்டு எனக்கு கொஞ்சம் வீடு மட்டும் கொஞ்சம் பெருக்கி விட்றா அப்படின்னா, வீடு ஃபுல்லாக சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு தடவை பெருக்கி விட்றா அப்படின்னு அவனுக்கு அதெல்லாம் ஆசைங்க. ஏதாவது ஹெல்ப் இருக்கா, ஏதாவது ஹெல்ப் செய்யணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பான். சின்ன சின்ன வேலைகள் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். அவன் அதை செஞ்சு கொடுப்பான். அவனுக்கு அதில் ஒரு ஹாப்பி இருக்கும். அப்புறம் அவனை வந்து அந்த வேலையை செய்ய சொல்லிவிட்டு நான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி அக்ஷய திருதிகை இல்லைங்களா, நேற்று ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலமாக தான் நான் வந்து பூஜை பண்ணுறேன். வழக்கம் போல் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கவுண்டர் டாப் எல்லாமே வந்து காலையில் ஓரளவு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இருந்தாலும் லைட்டாக அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்குது, அதை விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு வந்து தான் என்னோடய பூஜை வேலையை வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கேரட்டு பாயசம் தான் வந்து பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இந்த லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி வந்து 2-3 தடவை நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேன். அது ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அந்த கேப்பில் நான் ரெடி ஆகிட்டு வந்துட போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த சாரீ தான் வந்து வியர் பண்ண போகிறேன். இது வந்து கைத்தறி சாரீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இந்த கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது ப்ளவுஸ் வந்து இதோட மேட்ச் ப்ளவுஸ் கிடையாது. நான் அதுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலை. இருக்கிற ப்ளவுஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டுக்கிறேன். வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து போகிறோம். அதனால தான் வந்து இன்றைக்கி சாரீ வந்து வியர் பண்ணியிருக்கேன். இந்த கலர் சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் முதல் முதல்ல யூடியூப்பில் என்னோடய ஃபேஸ் வந்து நான் காமிக்கிற அன்றைக்கி இந்த சாரீ தான் வந்து நான் வியர் பண்ணியிருந்தேன். என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி இதை நான் கட்டியிருந்தேன். அன்றைக்கி தான் என்னோடய ஃபேஸ் முத முதல்ல நான் வந்து காமிச்சிருந்தேன். டக்குன்னு இது சாரீ கட்டினதுமே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. குளிச்சுட்டு சாரீ கட்டிட்டு தவளை வாரி பூ வச்சு பொட்டு வச்சோம்னா பார்க்கவே மங்களகரமாக அழகாக தான் இருக்கும். எனக்கு சாரீ வியர் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி, அதாவது ரெகுலராக வந்து வியர் பண்ணலனாலுமே அடிக்கடி சாரீ வியர் பண்ணிப்பேன், ரொம்ப பிடிக்கும்.
பார்த்திங்கன்னா நான் நேற்றே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சதுனால சும்மா இப்போ ஈவினிங் எப்போதும் போல் தான் வழக்கம் போல் லைட்டாக வந்து பெருக்கி தள்ளிடுவேன். பெருக்கி தள்ளிட்டு அந்த நிலவாசல்கிட்ட மட்டும் லைட்டாக வந்து மா போட்டு விட்டுட்டு கோலம் போட போகிறேன். நேற்றே வந்து பூஜைக்கான வேலைகள் ஓரளவு ரெடி பண்ணி வச்சதுனால எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வந்து பூஜை செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக ரிலாக்ஸ் என்னோடய வேலையை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். பெரும்பாலும் செவ்வாய் வெள்ளியில் தாங்க ஈவினிங் டைமில் தான் நான் மேக்ஸிமம் இப்போதைக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். லீவ் டைம்ங்கிறதுனால ரொம்ப சோம்பேறித்தனம் வந்துச்சுங்க. காலையில் வந்து எழுந்திருக்கவே முடியறதில்ல. நைட் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதுனால தூக்கமும் வரமாட்டேங்குது. இப்படி தான் வந்து பொழுது போயிட்டுருக்குது. ஆனால் ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் தான் ரெகுலராக என்னோடய ரொட்டீன் ஆரம்பிக்கும். காலையிலே எழுஞ்சி பூஜை பண்ணுறதுக்கு வந்து பார்க்கணும். செவ்வாய் வெள்ளி விரத நாட்களில் பெரும்பாலும் என்னுடைய வந்து பூஜை வேலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். நிலவாசலில் வெளியில் வந்து கோலம் போட்டதுக்கு அப்புறமா பூஜை ஷெல்ஃப்லேயும் வந்து சின்னதாக கோலம் போட்டுட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து கோலம் போடாமல் தான் இருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கண்டிப்பாக பூஜை அறையில் கோலம் போடணும்னு வந்து சொன்னாங்க. எனக்கும் தெரியும் சிஸ்டர், எங்கள் அம்மா வீட்டிலலாம் எப்போதும் போடுவாங்க, நானும் போட்டிருக்கிறேன். இங்கே நம்மளது ஷெல்ஃப் ரொம்ப சின்னதாக இருக்கிறனால தான் நான் போடாமல் இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் சொன்னதுனால இப்போ நான் ரெகுலராக கோலம் போட்டுட்ருக்கேன். சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயசம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணணும், அவ்வளோதான். ஜவ்வரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஊறிடுச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் ஊறினாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து ஜவ்வரிசின்னா ஒரு 4 கப்பு தண்ணி இப்போதைக்கு சேர்த்து வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக வந்து பால் வேறு சேர்க்கணும். நம்ம என்ன தான் இது வந்து கெட்டியாக தண்ணியாக வச்சாலுமே கெட்டியாக ஆகிடும். இன்றைக்கி அக்ஷய திருதியை. இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு உரிய நாள். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப சிறப்பான நாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி பால் பாயசம் தான், அதாவது ஜவ்வரிசி பாயசம் பால் சேர்த்து தான் வந்து வைக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் தங்கம் வெள்ளி எல்லாம் வந்து வாங்கியிருப்பீங்க. நான் வந்து தங்கம் வெள்ளி எதுவும் வந்து வாங்கலைங்க. வாங்குறதுக்கான சூழ்நிலையெல்லாம் கிடையாது. தங்கத்தை விட உயர்வானது வந்து பார்த்திங்கன்னா உப்பு. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், மகாலட்சுமியோடைய அடையாளம், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து கல்லுப்பு, மங்களகரமான மஞ்சள் குங்குமம், அப்புறம் பணம். வீட்டில் புது நகை வாங்கி தான் வச்சு படைக்கணும் இல்லைங்க. வீட்டில் நம்ம என்ன நகை தங்கமோ வெள்ளி என்ன வச்சுருக்கோமோ அதை வச்சு கூட நம்ம வந்து இந்த அக்ஷய திருதியை பூஜை ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செய்யலாம். சக்கரை வந்து காலி ஆகிடுச்சு. இப்போ ரேஷன் 2 நாளைக்கு முன்னாடி தான் போய் பொருளும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். சக்கரை தான் வந்து அந்த சம்படத்தில் வந்து கொட்டி வச்சிட்ருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி சேர்த்ததுமே வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லாட்டினா வந்து அதை லைட்டாக அடிபிடிக்க ஆரம்பிக்கும். அதை கிளறி விட்டுட்டு நானும் எங்கள் வெற்றிக்குட்டியை வந்து காஃபி குடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி ஜவ்வரிசி பாயசத்து கூட வந்து நான் கேரட் சேர்த்து வந்து பண்ணுறேன். வெறும் கேரட் பாயசம் வச்சாலுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எனக்கு ஜவ்வரிசி கூட சேர்த்து வந்து சாப்பிடணும்னு ரொம்ப நல்லா ஆசை. ஒரே ஒரு கேரட்டு தான் இருந்தது. சரி இன்றைக்கி அதுமாரி பண்ணிடலாம்ட்டு தான் பிளான் பண்ணி ஜவ்வரிசி கேரட் பாயசம் தான் நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுறேன். கேரட் வந்து நல்லா திருகிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டு, வதக்கிய கேரட்டை வந்து அந்த ஜவ்வரிசி வேக வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு அதில் அதை நல்லா வெந்துடும். இதை வதக்கிட்டு நான் அந்த ஜவ்வரிசி கூட வந்து சேர்த்துட்டு அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் வந்து பூவெல்லாம் வந்து கட் பண்ணி சாமி படங்களுக்கு வச்சுட்டு விளக்குக்கெல்லாம் எண்ணெய் போட்டு வெளியில் வந்து ஃபஸ்ட்டு நிலவாசல் வந்து விளக்கேற்றிட போகிறேன்.
செவ்வாய் வெள்ளி விரத நாட்களில் மட்டும்தான் வெளியில் நிலவாசல் கிட்ட வந்து விளக்கேற்றி வைப்போம். ஈவினிங் டைமில் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. வெளியில் விளக்கேற்றி வச்சுட்டு பாயசமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வரிசி கேரட் எல்லாமே நல்லா வெந்திருந்தது. இல்லை தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து முந்திரி திராட்சை வந்து தாளித்து கொட்டியிருக்கிற நெய்யில் இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால் வந்து சேர்க்கணும். சூடாக இருக்கும் போதே சேர்த்தோம்னா திரிஞ்சு வந்துடும். அதனால் வந்து அதில் அந்த பாயசம் லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற பால் வந்து சேர்த்துட்டு கலரி விட்டுக்கணும். அவ்வளோதான். பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அதில் அந்த ஒரு பிஞ்சு உப்பும் ஏலக்காவும் வந்து சேர்த்துருக்கிறதுல சிம்பிளான கேரட்டு ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிடுச்சு. சாதனாப்பாவும் இன்றைக்கி வந்துட்டாங்க சீக்கிரமாகவே. அவங்களும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா பூஜை வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கிடையில் வந்து நான் சாம்பிராணி போடுறதுக்கும் தேங்காய் சிரட்டையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வீட்டில் வந்து பூஜையை முடிச்சதுக்கப்புறமா நைட்டு டிஃபன் வந்து தோசையும் காலையில் வச்சு சாம்பார் இருந்தது, அதோட விட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு 8 மணி போல் கோயிலுக்கு வந்துடணும் பள்ளியறை பூஜைக்கு. இந்த 2 நாள் இப்படி தாங்க போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன்.